ஒரு மூன்று பேரு சிவபக்தர்கள் இருந்தாங்க எட்சர்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா அரக்கர்கள் யட்சர்கள் கிம்புருடர் தேவர் அப்படி நிறைய பேர் இருந்தாங்க கேக்குதா

இன்னொருத்தர் பேரு வித்யுன் மாடி இவங்க மூணு பேரும் மிக பெரும் சிவபக்தர்கள் நம்ம அடியார் ஆனாவே எல்லாரும் நம்மளை கும்பிடணும் அப்படின்னா ஒரு ஆசை வந்துடும் இயற்கையாவே அது சுத்தமாயின்னு பேரு சிவனை கும்பிட்டு கட்டம் செய்யறாங்க யாரும் செய்யாத ஒரு தவம் இவங்க செய்றாங்க தங்களுடைய ரத்தத்தை வந்து யாக கொண்டத்தை கூட நெய்யா கேட்டாங்க தங்க உடலை வெட்டி போட்டு அதை வந்து விறகா எரிச்சு என்ன வேள்விறாங்க பெருமான் வந்து இவனுடைய முரட்டு பற்றி கண்டு என்னடா அச்சர்கள் இப்படி இவ்வளவு தூரம் நம்மளை வழிபடுறாங்கட்டு அவங்களுக்கு காட்சி தர காட்சி தந்து அன்பர்களே உங்களுக்கு என்ன வர வேணும் ஏன் இவ்வளவு துன்பப்பட்டு நீங்க வேள்வி செய்றீங்க என் பக்தர்களாகிய நீங்கள் எதை கேட்டாலும் தந்திருப்பேனே இவ்வளவு கஷ்டப்படுமா அப்படின்னு சாமி கேட்கிறார் அப்ப அவங்க சொல்றாங்க இல்லைங்கயா பெருமானி நாங்கள் வந்து உங்களிடம் ஒரே ஒரு வரம் கேட்கணும் அதை நீங்க தரணும் இந்த உலகை நாங்க அவன் வரம் கம்மா போட்டு போட்டு போட்டுக்க உலகை ஆள வேண்டும் அப்படின்னு முடிக்கல இந்த பதினான்கு உலகங்களையும் நாங்கள் ஆளுமையை செய்ய வேண்டும் அதற்காக எங்களுக்கு ஒரு கோட்டை வேண்டும் மூவருக்கும் மூன்று போட்டை வேண்டும் அந்த மூன்று போட்டையும் ஆகாயத்தில் பறந்த வண்ணம் இருக்க வேண்டும் அதிலிருந்து ஆயுதங்கள் தானே பறந்து சென்று எதிரிகளை தாக்கும் வண்ணம் இருக்க வேண்டும் அப்படின்னு மூச்சுடாம கேட்க வரோம் அப்படி கேட்டுட்டு ஒரு யுகத்துக்கு ஒரு முறை எங்களுடைய கோட்டைகள் மூன்றும் ஒன்று சேர வேண்டும் அந்த வினாடியிலே உலகில் யாரும் உபயோகிக்காத யாரும் செய்யாத சக்கரம் அப்படி பெரிய வரங்கப்பான் சாமி எல்லாம் சரிட்டாரு அப்படி எப்படின்னா